உங்களுக்கு தெரியுமா, பாம்புகள் மற்றும் சூரியனை வழிபாடு செய்தல் என்பது உலகளாவிய வகையில் காணப்படுகிறது. இந்த உலகத்தில் அநேக நாடுகளில் வாழும் மக்கள் பாம்புகளையும் சூரியனையும் பிற இயற்கை சக்திகளை வணங்குவதை நாம் இன்றும் கூட காண முடியும். உண்மையான கடவுளை அறியாத ஆதிகால மனிதர்களால் உயிரின் அடையாளமாகவும் சக்தியின் அடையாளமாகவும் பாம்புகள் கருதப்பட்டன. அவற்றின் விஷம் மனிதரின் உயிரை சில நொடிகளில் முடித்துவிடும். ஆகவே அவை பயத்துடனும் சன்மார்க்க அறிவின்மை காரணமாக பக்தியுடனும் வழிபடப்பட்டன. மேலும் அவர்கள் சூரிய ஒளியையும் வாழ்க்கை, ஆரோக்கியம் மற்றும் ஆசீர்வாதங்களுடன் தொடர்பு படுத்தினர். ஆகவே சூரியனையும் வழிபட்டனர். சூரியனைப் போலவே மற்ற இயற்கை சக்திகளையும் அவற்றின் செயல்பாடுகளின் அடிப்படையில் பயந்தோ நேசித்தோ வணங்கினார்கள். வடக்கு எகிப்தில் சூரிய கடவுள் என்று சொல்லப்பட்ட ரா என்னும் அவர்களுடைய கோவிலில் சர்ப்ப வழிபாட்டுக்கான ஒரு இருக்கையும் நிறுவப்பட்டது. இது சூரியன் மற்றும் பாம்பின் தொடர்புக்கு உலகளாவிய வகையில் வழிவகுத்தது. பல்வேறு நாடுகளால் உலகளாவிய அமைப்புகளால் வெளியிடப்பட்ட பல முத்திரைகளில் பாம்புகள் மற்றும் சூரியன் இடம்பெற்று இருப்பது இதனை உறுதிப்படுத்துகின்றது. உதாரணமாக ஹூ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் உலக சுகாதார அமைப்பின் சின்னத்தை பார்ப்போம். உலக சுகாதார அமைப்பின் சின்னம் 1948ஆம் ஆண்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த சின்னம் ஐக்கிய நாடுகளின் சின்னத்தையும் அதன் நடுவில் ஒரு பாம்பு சுற்றி கொண்டிருக்கும் ஒரு கோலையும் கொண்டுள்ளது. இதன் பின்னணியில் உள்ள கதை என்னவென்றால், இது பழங்கால கிரேக்கர்களால் குணப்படுத்தும் கடவுளாக நினைக்கப்பட்ட அஸ்க்லெபியஸின் கதையிலிருந்து உருவானதாகும். அதன் வழிபாட்டு முறையில் பாம்புகள் பயன்படுத்தப்பட்டன. உயிர்களை காப்பாற்றுவதில் அஸ்க்லெபியஸ் மிகவும் உதவியாக இருந்ததாக கிரேக்க புராணக்கதை கூறுகிறது. ஆகவே இது உலக சுகாதார அமைப்பின் முத்திரையாக, அதாவது உயிர்களை காப்பாற்றும்படி செயல்படவுள்ள அமைப்பின் முத்திரையாக பயன்படுத்தப்பட ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த அமைப்பு உலகம் முழுவதும் பாதிப்பை ஏற்படுத்தும் பேரழிவு நேரங்களில் முக்கிய பங்காற்றுகிறது. இந்த அமைப்பில் 194 நாடுகள் உறுப்பினராக உள்ளன. அடுத்ததாக மருத்துவ உலகிற்குள் வந்தால், இரண்டு பாம்புகள் சுற்றிய சிறகுகள் கொண்ட ஒரு கோல் நீண்ட காலமாக மருத்துவம் மற்றும் மருத்துவத் தொழிலின் அடையாளமாக இருந்து வருகிறது. நீங்கள் ஒரு மருத்துவரிடம் சென்று மருந்து எழுதி வாங்கினால் அவர் தரும் மருந்து சீட்டில் இந்த முத்திரை தவறாமல் இடம்பெற்று இருக்கும். இதன் பின்னால் உள்ள கதை என்னவென்றால், இந்த சின்னத்தின் பெயர் காடுசியஸ் ஆகும். இரண்டு பாம்புகள் சண்டையிடுவதை கடவுள்களின் தூதர் என்று கருதப்பட்ட ஹெர்ம்ஸ் கண்டுபிடித்து அவற்றுக்கிடையே தனது கையில் இருந்த கோலை தள்ளினார். உடனே பாம்புகள் சண்டையை நிறுத்தி கொண்டு தடியை சுற்றி கொண்டன என்று ரோம புராணக்கதை கூறுகிறது. எனவே இந்த நிலையானது போராட்டங்களின் தீர்வுக்கான அடையாளமாக மாறியது.
நோயால் போராடும் ஒருவருக்கு சரியான தீர்வளிக்க மருத்துவத்துறையில் இந்த சின்னத்தை முத்திரையாக பயன்படுத்தினார்கள். இந்த சின்னம் அமெரிக்க இராணுவ மருத்துவத்துறையின் அடையாளமாகவும் உள்ளது. இப்படி மொத்த உலக மக்களுடைய நோயை தீர்க்கவும் மனிதர்களை சாகாமல் காப்பாற்றி பிழைக்க வைக்கவும் இந்த அடையாளச் சின்னங்கள் பயன்படுத்தப்படுவதன் பின்னணியில் நம்முடைய பரிசுத்த வேதாகமம் உள்ளது. அதில் நடந்த அந்த உண்மையான நிகழ்ச்சி என்ன? இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து கானானை நோக்கி வனாந்தரத்தில் பயணம் செய்தபோது அவர்கள் அடிக்கடி கர்த்தரை மறந்து மோசேயிடம் புகார் செய்தனர். அவர்களை திருத்த கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பினார். சர்ப்பங்கள் மக்களை கடித்தன, அநேக மக்கள் இறந்தனர். அந்த சர்ப்பங்களை போகச் செய்யும்படி ஜெபிக்குமாறு அவர்கள் மோசேயிடம் கேட்டார்கள். கர்த்தர் சர்ப்பங்களை வெளியேற்றவில்லை. ஆனால் மக்கள் கடிக்கப்பட்டால் அவர்கள் காப்பாற்றப்படுவதற்கான ஒரு வழியை கர்த்தர் உருவாக்கினார். அது என்னவென்றால், வெண்கலத்தால் ஒரு சர்ப்பத்தை, அதாவது ஒரு பாம்பின் உருவத்தை உருவாக்கி அதை ஒரு கம்பத்தில தூக்கி வைக்கும்படி கர்த்தர் மோசேயிடம் சொன்னார். மக்கள் பாம்புகளால் கடிக்கப்பட்ட போது மோசேயினால் கம்பத்தில் உயர்த்தி வைக்கப்பட்ட அந்த வெண்கல சர்ப்பத்தை பார்த்தபோது கர்த்தர் அவர்களை காப்பாற்றினார். இஸ்ரவேலர் தொடர்ந்து தாழ்மையுடன் இருக்கவும் கர்த்தர் மீது நம்பிக்கை கொள்ளவும் கர்த்தர் இஸ்ரவேல் மக்களுக்கு இந்த பாடத்தை புகட்டினார். பாம்பின் விஷம் போன்ற எப்படிப்பட்ட நோய்க்கும் தாமே அவர்களின் மருந்து என்று உணர்த்தினார். இஸ்ரவேலர்கள் பிற்காலத்தில் அந்த வெண்கல சர்ப்பத்தின் சிலையை ஒரு கடவுள் போல ஆக்கிக் கொண்டார்கள். தேவன் விக்கிரக வணக்கத்தை வெறுக்கிறவர். அவர் வெறுமனே அடையாளங்களாக கொடுத்தவைகளை மக்கள் கடவுளாக பாவித்ததை தேவன் விரும்பவில்லை. பிற்காலத்தில் அந்த வெண்கல சர்ப்பத்தின் சிலை உடைக்கப்பட்டது. ஆனால் அந்த நிகழ்ச்சி அனைவருடைய இருதயத்திலும் பதிந்துவிட்டது. பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அநேக நிகழ்ச்சிகள் பல்வேறு மதங்களில், இனங்களில், வெவ்வேறு வடிவங்களில் உலாவிக் கொண்டிருக்கின்றன. அப்படி ஒரு கம்பத்தில் உயர்த்தப்பட்ட இந்த வெண்கல சர்ப்பத்தின் சிலைதான் பிற்காலத்தில் வேறு பேரில் நோய் தீர்ப்பதற்கான ஒரு அடையாளமாக அநேகராக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் அதன் உண்மையான அர்த்தம் என்னவென்றால், அந்த மரக்கம்பம் சிலுவையை குறிக்கும். கம்பத்தில் உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பத்தின் சிலை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு அடையாளம். இருப்பதிலேயே மிகப்பெரிய நோய் பாவமாகும். அந்த பாவத்தை போக்கிக் கொள்ள பாவியாகிய ஒரு மனிதன் சிலுவை எனும் மரக்கம்பத்தில் அடிக்கப்பட்டு உயர்த்தி வைக்கப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க வேண்டும். அவர் ஒருவரே பாவம் என்கிற மரணத்தை பரிசளிக்கும் கொடிய நோயிலிருந்து மனிதனை விடுவிக்கிறவர், பரலோக வாழ்வை தருகிறவர். இந்த உண்மையை மறந்துவிட்டு வெறுமனே அந்த சர்ப்பத்தின் சிலைகளை வணங்குவதால், வழிபடுவதால் அல்லது அடையாளங்களாக வைத்திருப்பதால் ஒரு உபயோகமும் இல்லை. இந்த உலகத்தில் காணப்படும் ஒவ்வொரு அடையாளங்களுக்கு பின்னாலும் ஒரு பைபிள் வரலாறு இருக்கும். ஒருவேளை பாம்புகள் இந்த குறிப்பிட்ட பைபிள் நிகழ்வுகளுக்கு முன்பாகவே வணங்கப்பட்டதற்கு வாய்ப்பு இருந்தாலும், ஒரு கோலுடன் கூடிய பாம்பு பைபிள் நிகழ்வின் அடிப்படையில் வந்த ஒன்றுதான். அந்த பைபிள் வரலாறு எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே விடுதலை கொடுக்கும் மெய்யான தெய்வம் என்று சாட்சி பகருகின்றன. இவற்றையெல்லாம் முழுமையாக அறிந்து கொள்ள பரிசுத்த வேதாகமத்தை திறந்த மனதுடன் முழுவதுமாக வாசிக்க வேண்டும். மீண்டும் நல்லதொரு செய்தியுடன் சந்திப்போம். ஆமென்.